Over.
ஐயா அவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து அந்த பொது சிவில் சட்டத்தை ஒட்டி தான் அவங்க கேட்கறாங்க. பொது சிவில் சட்டங்கிறீங்க, வேணாங்கிறீங்க. முஸ்லீம்களுடைய திருமண விஷயத்துல அரசாங்கம் தலையிடாததுனால தானே முஸ்லீம்கள் வந்து நிறைய கல்யாணம் திருச்சியில ஒன்று பண்ணிக்கிறாங்க, சென்னையில ஒன்று பண்ணிக்கிறாங்க. இதனால பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்களே, அதனால அந்த பொது சிவில் சட்டத்தை ஒட்டி தான் கேட்கறாங்க. இதெல்லாம் மாத்தத்தான் வேணும். அந்த காலத்தில் நபிகள் நாயகம் சொன்னது, போர்ல ஆண்கள்லாம் இறந்து போனதுனால பெண்கள் அளவுக்கு அதிகமா இருந்ததுனால அவங்களுடைய ஒரு பாதுகாப்புக்கு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து அது சரியில்லை தானே, அதுக்காக வேண்டியாவது இதை மாத்தத்தானே வேணும். அதாவது ஒரு திருமணத்துக்கு ஒரு லிமிட் பண்ணி தானே ஆகணும் என்பது ஒரு நல்ல நோக்கத்தில் கேட்கப்படுகிற கேள்வி. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுக்கு தான் இந்த திருமண விஷயத்தில் அரசாங்கம் தலையிடாது. மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் அரசாங்கம் தலையிடு, 50 வருஷமா தலையிடுது. அதான சட்டம். நம்ம நாட்டு சட்டப்படி முஸ்லிம்கள் ஒன்றுக்கு மேல திருமணம் பண்ணினார்களே ஆனால் தலையிடாது அரசாங்கம், எந்த சட்டமும் தலையிடாது. முஸ்லிம் அல்லாதவர்கள் திருமணம் பண்ணாங்கன்னு சொன்னா தலையிட்டு அதை தடுத்து நிறுத்திடும் என்பதுதான் இதனுடைய வாதத்தினுடைய சாராம்சம். இப்ப நான் உங்கள்கிட்ட புரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கிறேன். நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் நினைச்சுக்கிற கூடாது, இதை சொல்லத்தான் வேண்டி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். எல்லாருக்கும் தெரியும் அவர் முஸ்லீம் இல்லை, அவர் கண்டிப்பா முஸ்லீம் இல்லை. அவர் ரெண்டு மனைவியோரோட ஒரு நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒரு தடவை தயாள் அம்மாளை கூட்டிட்டு வருவாரு, ஒரு தடவை ராஜாத்தி அம்மாளை கூட்டிட்டு வருவார், ஏக நேரத்தில். அப்ப அவர் முஸ்லீம் இல்லாம இருக்கிறாரு. ரெண்டு மனைவியை ரெண்டையும் மனைவி ரெண்டு ஓப்பனா டிக்ளேர் பண்றாரு. அவர் மீது ஒரு வழக்கு எதுவும் போடப்படவில்லை. அவர் எம்எல்ஏவாக ஆவதற்கு இந்த நாட்டில் எந்த சட்டமும் குறுக்க நிற்கவில்லை. அவர் மந்திரியாக, முதல்வராக, பலமுறை முதல்வராக ஆவதற்கு இந்த சட்டம் குறுக்க நிற்கல. ஆனா முஸ்லீம் இல்லை. முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தால் இதை செஞ்சிருக்க முடியாது, அந்த சட்டம் இறுக்கி பிடிச்சிருக்கும் என்பது பொய்யா போச்சா? முஸ்லீம் இல்லதான் அவரு. முஸ்லீம் இல்லாத ஒருவர் செஞ்சார, அவருக்கு தான் சட்டம் இல்லையே, முஸ்லீமுக்கு மட்டும்தானே இந்த சட்டம் இருக்குது, ஏன் அவரை ஒண்ணு செய்ய முடியல? ஒரு பதில் ரெண்டா நான் சொல்றேன். பாயிண்ட் 1, நம்ம நாட்டுல வந்து பெரிய முக்கியமான பொறுப்புல ராம்விலாஸ் பஸ்வான் இருக்கார். இன்னைக்கு மத்தியில அமைச்சரா இருக்கிறாரு. ரொம்ப அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஒரு தடவை ஜெயிச்சார, அதை இன்னைக்கு கூட முறியடிக்க முடியல. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலித்து சமுதாயத்தை சேர்ந்த, இந்து மதத்தை சார்ந்த ஒரு முக்கியமான தலைவர் இப்போ ஒரு முக்கியமான இலாக்காவுல மத்திய ஆட்சியிலையும் பங்கு வகிக்கிறாரு, பலமுறை பங்கு வகித்திருக்கிறார். அவருக்கு 3 மனைவியர் இன்னைக்கும் ஸ்டில். இப்ப ராம்விலாஸ் பஸ்வானுக்கு இப்ப இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு சட்டம் முஸ்லீமுக்கு இந்த சட்டம் இல்ல, மற்றவர்களுக்கு சட்டம் இருக்குதுன்னு சொன்னா இவர் எப்படி 3 மனைவியரை வைத்துக் கொண்டு எம்பி ஆக முடிந்தது?
எம்பி தேர்தலில் நிற்பதை ஏன் தடுக்க முடியவில்லை? எது எதுக்கெல்லாம் சொல்லி தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களே, இதுவும் சட்டத்தில் உள்ளதுதானே, இதை ஏன் தேர்தலில் நிக்கிறது தடுக்க முடியல? தேர்தல் நின்று ஜெயிச்ச பிறகு எம்பியாக பதவி பிரமாணம் செய்யறது அரசியல் சாசனத்தை சொல்லி தானே பண்றாரு. அந்த சாசனத்தில் அவருக்கு இல்லை இல்ல, எப்படி பதவி பிரமாணம் எடுக்க முடிஞ்சு? இந்த சாசனத்தை சொல்லி சொல்றாரு, இந்த சாசனத்துல முஸ்லீமுக்கு தான் இருக்குது, அவருக்கு இல்ல. அந்த சாசனத்தை சொன்ன உடனே அவர் எம்பியா இருக்கக்கூடாது, இருக்கிறாரு. எம்பியை தாண்டி ஜனாதிபதி அவருக்கு வந்து மந்திரியாக மத்திய அமைச்சராக பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார். எதுக்கு இதெல்லாம்? இது உதாரணத்துக்கு தான் ஒண்ணு ரெண்டு சொல்றேன். இது மாதிரி ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டில வந்து தன்னுடைய கணவன் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து விட்டான் என்று மனைவிமார்கள் வழக்கு போடுறாங்க. முஸ்லிம் அல்லாத மனைவிமார்கள், முஸ்லிம் அல்லாத குடும்பத்து மனைவிமார்கள் நாட்டினுடைய ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல, பல மாநிலத்தினுடைய கோர்ட்டுகள்ல எல்லாம் பெண்கள் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு தொடுக்கும் பொழுது என் புருஷன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு, அவரை சட்டத்தின்படி நீங்க தண்டிக்கணும், இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் அவர் ஒரு கல்யாணம் தான் பண்ணணும், ரெண்ட பண்ணிவிட்டாருன்னு சொல்லி கோர்ட்ல வழக்கு போடுறாங்க. ஒரு வழக்கு இல்ல, ரெண்டு வழக்கு இல்ல, ஆயிரக்கணக்கான வழக்குகள். அந்த வழக்குகளை எல்லாம் விசாரிக்கிற ஹைகோர்ட்டுகளும் சுப்ரீம் கோர்ட்டுகளும் என்ன தீர்ப்பு சொல்லுது தெரியுமா? அவரு சப்தபதினு ஒரு சடங்கு இருக்குதான். சப்தபதி என்னன்னு எனக்கு தெரியல, கோர்ட்ல அப்படி சொல்றான், இந்து மதத்தில் உள்ள ஒரு சடங்காம். சப்தபதி நடந்தால்தான் அது கல்யாணம்னு பேரு. அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணும்போது சப்தபதின்னு அவர் நடத்திக்கிறல, அதனால அது கல்யாணம் இல்ல என்று கோர்ட்டு தீர்ப்பளிச்சிருச்சு. அவர் ரெண்டு கல்யாணம் பண்ண குற்றத்தை செய்யவில்லை என்று நாங்கள் தீர்ப்பளிக்கிறோம். அப்படி நீதிமன்ற பார்வையில் பலதார மனம்னு ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அந்த என்னென்ன கேஸ்ல எந்தெந்த கோர்ட்ல இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சுங்கிற விவரத்தை ஐயா அவர்களுக்கு அந்த புஸ்தகத்தை உங்களுக்கு கையில தந்துடுறோம். கேள்வி கேட்ட ஐயா அவர்களுக்கு கொடுப்போம். மத்தவங்க நீங்க புஸ்தகம் வெளியில இருக்க எடுத்து வாங்கிக்கலாம். அதுல என்ன சொல்லப்படுது? அதாவது ஒருத்தர் வந்து ரெண்டு கல்யாணம் நல்லா பண்றாருங்க, பண்ணும் போது ரெண்டாவது கல்யாணத்துல ஒரு சடங்கை மட்டும் விட்டுடணுங்க. விட்டுட்டவன கோர்ட் என்ன சொல்லுது? இவருக்கு இந்த சடங்கு இல்ல இல்ல, அதான் கல்யாணம், இது கல்யாணம் இல்ல. சரி, கல்யாணம் இல்ல, வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். கோர்ட்டு சொல்லுதுங்க, வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது, வச்சுக்கலாம், குடும்பம் நடத்தலாம், புள்ள பெறலாம், எல்லாம் செய்யலாம் என்று நாட்டில் உள்ள கோர்ட்டு அனுமதிக்குது. நான் என்ன கேட்கிறேன், பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு வாழ்ந்தா தான் ரெண்டுன்னு அர்த்தமா? ஒண்ணு பொண்டாட்டி ஒண்ணு அப்பாட்டின்னு வாழ்ந்தா அது மட்டும் கரெக்டா? இல்ல அது கேட்கிற அது மட்டும் சரியா வருமா? அப்ப இந்த பெண் அப்ப பாதிக்கப்படலையா? இங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாலு ஊர்ல நாளை வச்சுக்கிறது இந்த நாட்டுல தடை, அதையும் தடுத்துட்டு சொல்லுங்க. இப்ப எப்படி சொல்லணும்? வச்சுக்கிறதும் தப்பு, கட்டிக்கிறதும் தப்பு. அது சொல்லணுமா இல்லையா? நம்ம நாட்டுல வச்சுக்கிறது தப்பானா தப்பு இல்ல. சின்ன வீடாக என்ன செட்டப் பண்ணிக்கிட்டாலும் சரி, நம்ம நாட்டு சட்ட கோர்ட்டு தலையிடவில்லை, தலையிட மாட்டோம்னு சொல்லிவிட்டது கோர்ட். பல பெண்கள் வழக்கு போடும் பொழுது தலையிட மாட்டோம். அப்ப என்ன நமக்கு விளங்குது? இப்படி ஒரு சட்டம் போட்டு தடுக்க முடியவில்லை.
அதாவது பெண் ஒருத்தியோட தான் வாழணும்னு சட்டம் போடுறோம். அந்த சட்டத்தை நிலைநாட்ட முடிஞ்சானா முடியல. எத்தனையோ ஓட்டைகளை போட்டு தப்பித்து கொண்டு போகக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். Islam என்ன இப்ப சொல்லுதுன்னு கேட்டா, நீ என்னத்தை போட்டாலும் கழுவுணம் இல்ல நழுவிக்கிட்டு போயிடுற, அதனால நீ விபச்சாரம் தான் பண்ணுவே என்ற நிலைமைக்கு ஆளானால் அந்த பெண்ணை ஏமாத்தாம மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்க. எல்லாரும் போய் பண்ண சொல்லல. ஐயா அவர்களுக்கு ரெண்டு பேரை தெரிஞ்ச ஆளுக்கு அப்படி செஞ்சிருக்கிறாங்க. நீங்க ஒரு ஜமாத்துல ஒரு சமூகத்துல போய் கணக்கு எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த சதவீதம்லாம் இருக்காது. ஐயா சொல்லி காட்டுற அளவுக்கெல்லாம் இருக்காது. இங்க வந்திருக்கிற அல்லாவுக்கு பயந்து கடவுளுக்கு பயந்து வந்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள்ல 2 1க்கு மேல கல்யாணம் பண்ணலாம் எதுக்கு போவோம்? அல்லாவுக்கு பயந்து தெரியும் இல்லையா? ஒரே ஒரு ஆள் தூக்குறாரு இவ்வளவு பெரிய சபையில, இவ்வளவுதான் வழங்குதா? அப்ப நீங்க நினைக்கிற அளவுக்கு அப்படிலாம் கிடையாது. அதாவது இருக்குது, அது இருக்கும்போது எங்களுக்கு சட்டத்துல கடுமையான சரத்து இருக்குது. நேர்மையா நடத்தணும், ஒழுங்கா இருக்கணும், ரெண்டு பேருடைய தேவைகளை நிறைவேற்றுற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிறணும் என்றெல்லாம் கடுமையான விதிமுறைகளை போட்டு தான் Islam அதை அனுமதிக்குது. Islam எப்படி பாக்குதுன்னு கேட்டா, இவளும் பெண்ணு அவளும் பெண்ணு, இவளை பொண்டாட்டின்னு வச்சுக்கிட்டு அவளை ஏமாத்துறான, அவளோட குடும்பம் நடத்துறான், அவளுக்கு ஒரு புள்ள பிறக்குது, இவன் புள்ளை ஆகாது, இவன் சொத்துல பங்கு கிடையாது, இவன் மண்டையை போட்டான்னு சொன்னா சொத்துல பங்கு இவளுக்கு கிடைக்கும் அவளுக்கு கிடைக்காது. ஒரு பெண்ணை ஏமாத்தாத பாணி என்று சொல்லி விபச்சாரம் அளவுக்கு போகும் நிலைமைக்கு ஒருவன் ஆளானால் ஏன் அவளை சட்டப்பூர்வம் மனைவி ஆக்கிக்கவன் வச்சுக்கிறதான போறேங்கிற, அதுல வச்சுக்கிறவன் மாட்டான், அவனை போய் பண்ண சொல்லல Islam. நீ வச்சுக்கிற அளவுக்கு போயிட்டேன்னு சொன்னா அவளுக்கு மனைவிங்கிற அந்தஸ்து கொடுத்துட்டு அனுபவி, டிக்ளேர் பண்ணிட்டு செய்யி. அப்படிங்கும் பொழுது அவள் பாதிக்கப்பட மாட்டாள் என்று சொல்லி சொல்லுது. இந்த ரெண்டில் எது நல்லது? நீங்க எப்படி பார்க்கணும்? இப்படி இருந்தா வச்சுக்கிறேங்கிறான், இப்படி இருந்தா கட்டிக்கிறேங்கிறான். வச்சுக்கிறது கட்டிக்கிறதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும். இரண்டும் இல்லாத ஒண்ணு அப்படி ஏகபத்தனி வருதுனால நீங்க பார்க்கலாம் இயலாது. இந்த வச்சுக்கிறவும் கட்டிக்கிறவும் செய்யல என்று சொன்னா அடுத்தது செய்யறான். என்ன செய்யறான்? பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஒரு நாளைக்கு ஒண்ணு. இது நல்லதாப்ப? அது பண்ணலன்னு சொல்லுங்க பாப்போம். இல்லைன்னு சொல்லுங்க ஆம்பளைங்க. 99% சொல்ல முடியுமா? ஒரு 95% எல்லாம் தடமாறக்கூடிய கொண்டாட்டியோட போய்கிட்டு இருக்கும் போதே ஒரு மணி நேரம் திரும்பி பாக்குறான், அவ பாட்டு சும்மா வர்றா, இருக்குதா இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டா அதுக்கு சட்டம் போட்டு காட்டணும். எப்படி பண்ணணும்? சட்டம் போடுவதா இருந்தா ஒரு பெண்ணோட தவிர எந்த விதமான உறவுகளை ஒரு ஆம்பளை வைத்துக் கொண்டானேயானால் அது வப்பாட்டியா வச்சாலும் ஒரு நாளா இருந்தாலும் விரும்பி செஞ்சாலும் குற்றம் அறிவித்தால் வேண்டுமானால் நீங்க சொல்லக்கூடிய ரிசல்ட் ஏற்படும். அப்படிப்பட்ட சட்டம் உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் இல்லை. உலகத்தில் எந்த நாட்டிலும் கிடையாது. எல்லா நாட்டிலும் விபச்சாரத்துக்கு அனுமதி இருக்குது. ஒரு பொம்பளையை கூட்டிக்கு நான் பாட்டுக்கு போறேன், எந்த போலீஸ் என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. விரும்பி நாங்க ரெண்டு பேரும் விரும்பி தப்பு செஞ்சோம்னா அது எந்த சட்டமோ கோர்ட்டோ தலையிடவே செய்ய பொண்டாட்டின்னு கேட்க முடியாது. எது நம்ம நாட்டுல குற்றம் தெரியுமா? விபச்சாரத்தை தொழிலா நடத்த மட்டும்தான் குற்றம்.
வாங்க வாங்க காசு கொடுத்து கூப்பிடுறோமே, அது மட்டும்தான் குற்றம். அதனாலதான் போலீஸ்காரங்க பிடிக்கும் போது அப்படி கேஸ் எழுதுவாங்க. பிடிக்கிறது லாட்ஜில் பிடிப்பாங்க, எழுதுறது எப்படி? நாங்கள் பேருந்து நிலையத்தில் போய்கொண்டிருந்தோம், அங்கே நின்று கொண்டு போறவர்கள் எல்லாம் வா வா என்று அந்த பொம்பளை கூப்பிட்டு கொண்டிருந்தால், அதுக்குதான் பொம்பளையை மட்டும் புக் பண்ணுவாங்க கேஸ்ல, ஆம்பளை விட்டுருவாங்க. நீங்க விபச்சார கேஸ்ல லாட்ஜில் ஆம்பளை பொம்பளை பிடிப்பாங்க, ஆம்பளை ரூபா வாங்கி விரட்டி விட்டுருவாங்க, கேஸ் நிக்காது. பொம்பளைய தொழில் பண்ணான்னு போடுவாங்க. பொம்பளை மேல மட்டும் கேஸ் எப்படி போடுவாங்க? எந்த ஆம்பளை விபச்சார கேஸ்ல கைது செய்யப்பட்டது கிடையாது, பொம்பளைய பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்க? இவ வந்து பஸ் ஸ்டாண்ட் நின்றுகிட்டு போற வர ஆட்களை எல்லாம் வா வான்னு கூப்பிட்டு இருக்கும்போது நாங்க பாஞ்சு பிடிச்சோம் என்று எஃப்ஐஆர் போடுவாங்க. அதை கொண்டுதான் கோர்ட்ல போய் எதுக்கு சொல்ல வர்றேன், நம்ம நாட்டுல பிசினஸா பண்றது மட்டும்தான் தப்பு. எது தப்பு இல்ல? விபச்சாரம் தப்பு கிடையாது, வச்சுக்கிறது தப்பு கிடையாது, ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட போற தப்பு கிடையாது. அப்ப போய் எய்ட்ஸை வாங்கிட்டு வந்து அதை கட்டின பொண்டாட்டி கொடுக்கறத விட, கண்ட கண்ட ஆள்கிட்டையும் போய் எய்ட்ஸை வாங்கிட்டு வந்து அதை கட்டின பொண்டாட்டி பத்தினியா இருக்கிற பொம்பளை கொடுக்கறத விட, சரி முறைப்படி பொண்டாட்டி நாக்கி எய்ட்ஸை கொடுக்காமையாச்சும் இருக்கிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குதுல. இதெல்லாம் அவனுக்கு தேவை, வேற மாதிரி வழி தவறி போயிருவோம்னு நினைக்கக்கூடியவன Islam என்ன சொல்லுதுன்னா, அப்படி ஏமாத்தாத ஏமாத்தாத, ரெண்டு பேரும் திக்கலர் பண்ணு, என் மனைவி தான் இப்ப என்ன செய்ய போற அப்படி சொல்லிட்டு செய்யும், ஒழுக்க கேடுகள் குறையும். இதுதான் தவிர இதுல வந்து கெடுதியா நீங்க சொல்ல இயலாது. இது நல்லதுதான் இது. ஆனா Islam பெருசு ஆர்வம் மூட்டி ஒவ்வொருத்தர் நாலு கட்டிக்கிட்டு போங்கலாம் Islam சொல்லலாம் இல்ல. இப்ப நான் இவ்வளவு பேசிக்கிட்டு எனக்கு நாளா, எனக்கு ரெண்டா இல்லையா, உங்களுக்கு எத்தனை?